உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முனும் இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு விஜய் சார் சொல்கிற மாதிரி, நம்ம யாரும் எதை பற்றியும் காதுலையே போட்டுக்காமல் நம்ம பாட்டுக்கு சந்தோஷமாக ஜாலியாக போயிட்டுருக்கணும். யாராக இருந்தாலும் அதே மாதிரி போங்க. எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது பரவாயில்ல, இருந்தாலும் அப்போ தான் நம்மளை பிடிக்காதவங்களுக்கும் நம்மளை பார்த்து வயிறு எறிகிறவங்களுக்கும் ரொம்ப வயித்தெரிச்சல் அவங்களுக்கு இருக்கும். நம்ம அதை பார்த்தெல்லாம் சங்கடப்படக்கூடாது. அதனால் தயவு செஞ்சு யார் என்ன சொன்னாலும் எதையும் கண்டுக்காதீங்க. பேசுகிறாங்க பேசிகிட்டே இருக்கட்டும். நீங்கள் காது கேட்டுட்டு கேட்காம போங்க, இல்லைன்னா கேட்டுட்டு கேட்டுகிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் ரொம்ப வருத்தமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளை பார்த்து வயிறு எறிகிறவங்கிட்ட என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மேலே போய் காட்டுறது தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பதிலடியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. பாப்பா பாருங்கள், ஃபஸ்ட்டெல்லாம் பாப்பா பிடிச்சிட்டு இருந்தா, இப்போல்லாம் அவளை பிடிக்கிறது இல்லை. அவள் பயந்துக்கிறா, அவள் குடு குடுன்னு ஒடியாருது ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்துக்கிறாங்க வீட்டில். அவுத்துட்டா போதும், ஒரே ஓட்டம், காட்டுக்குள்ளே நிற்கிறதே இல்லைங்க. குடு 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 குடுன்னு அதுவும் எட்டி அப்படியே ஒரு ராஞ்சு மேலே ராஞ்சிட்டு தான் ஒடியாருது. அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாது இவளுக்கு. நான் பாலெல்லாம் நிஜமாலுமே எனக்கு தெரிஞ்சு நம்ம காசுக்கு வாங்கி குடித்தாலும் குடிக்கணுமே தவிர அவளுக்கு பால் ஊட்டணும் அப்படின்னு வளர்ந்த குழந்தை இவோ. நான் டெய்லியும் ஒரு அரைப்படிக்கு மேலே தான் கறப்பேன். பால் குடிச்சிக்கலாம் கொஞ்சம், ஒரு 2 டம்ளர் 3 டம்ளரு. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் மீதி கன்றுக்குட்டி தான் குடிக்கும். பாவம் பாவம் பாவம்னே விட்டுருவேன். அப்பேற்பட்ட ஆள் நான். என்ன பண்ணுறது, பரவாயில்ல, அதுவும் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். நிஜமாலுமே மாடு வாங்கினதுக்கப்புறமும் ஃபஸ்ட்டு மட்டும்தான் கறப்பேன். 2 டைம் கறந்தால் தான் பால் கொஞ்சம் உண்டுன்னு இருக்குமாமாங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாலாம் கறக்க மாட்டேன். கொஞ்சம் கன்றுக்குட்டி விட்டுட்டு வந்துடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களே சொல்லுவாங்க கன்றுக்குட்டி நல்லா இருக்குது, கன்றுக்குட்டி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்க நல்லா மேவு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கிட்ட அந்த மேவு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னுங்காட்டிக்கு தாய்ப்பாலே குடிச்சு வளர்ந்தவங்க அவங்க. வந்த அன்னைக்கு எத்தனை பேர் வந்திருந்தாங்க சாமி, வீடே கோலாகலமாக இருந்துச்சு. அத்தனை பேரும் பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது மாடு, ரொம்ப நல்ல மாடு, விலைக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு இவளை நினச்சி தான் இன்னும் பயமாகவே இருக்குது. ஃபஸ்ட் ஃபஸ்ட் தண்ணி குடித்த அன்னைக்கு தண்ணி குடிக்கவே இல்லை, வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அப்போவே திட்டி வெட்டுருன்னு சொல்லிட்டு கயிறுலாம் கட்டி அது எவ்வளோ நாளுக்கு எவ்வளோ நாள் இருந்துச்சு, இப்போ தான் அந்து போச்சு. மறுபடியும் கட்டலிங்க. குழந்தைக்கு கூட நான்லாம் கயிறு கட்டுறதில்ல நிஜமாலுமே. இவங்க அம்மாவுக்கு எந்திரம் போட்டு மந்திரமெல்லாம் நான்லாம் சின்ன வயசில் நிறைய கயிறு கட்டியிருக்கேங்க. எங்கள் அப்பா அந்த மாதிரிலாம் நம்புவார். இவரை கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் அதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறவரையவே ஒரே ஒரு தடவை கட்ட வச்சுருக்கிறேன் நான். என்ன பண்ண முடியும், ஏதோ நம்மளால் முடிஞ்சது.
இப்படியே தாங்க ஒரே ஓட்டம், உதைனா உத. எனக்கு பயமே, எனக்கு ஈரோடு தம்பி சொன்னதை பார்த்து தான் ரொம்ப பயம். அவங்களும் பால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கறக்குறாங்களாமா. பரவாயில்ல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு நிஜமாலுமே கொஞ்சம் நஞ்ச பயமெல்லாம் இல்லை. சரி பார்ப்போம், நம்மளால் என்ன முடியுதோ அதை பண்ணுவோம், இல்லைன்னா விற்றா போதும் விடுங்க அப்படின்னு ரெண்டே நேரம் மட்டும்தான் ரொம்ப முரண்டு பிடிச்சா. அதுக்கப்புறம் அவ்வளோ சாதுவாக நின்னா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே கண்டுபிடிக்கிறக்கே ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. பரவாயில்ல, ஜம்முன்னு பால் கறந்தாச்சு, அடுத்த ஈத்து வந்தாச்சு. இப்போது சினையாக தான் இருக்கா. இவங்க அம்மா, இவன் என்ன குட்டி போடல, மூக்கணம்லாம் குத்தியாச்சு, எவ்வளோ பெரிய ஆளாயிட்டா. எனக்கு ரொம்ப நினச்சாவே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன், பரவாயில்லையே இவ்வளோ பெரிய பிள்ளை ஆகிட்டாளா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொம்பெல்லாம் ரொம்ப வளர்த்தி வளர்த்தி வந்துருச்சுங்க. கொம்பு கயிறு மறுபடியும் கழண்டுருச்சு, கட்டோன்னு. இதெல்லாம் ஒரு 3 மாதம் 2 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன் கண்ணுக்குட்டிக்கு. நல்லா தெரியல எனக்கு, இவ்வளோ நினச்சி தான் பயமாகவே இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு. இப்படி சொரியறதுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு ரொம்ப சாதுவாக இருந்தா, அதுக்கப்புறம் ரொம்ப முரண்டு பிடிக்க நான் ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணுக்குட்டி இவ. ரத்னான்னு பேர். எங்கள் அப்பா பேர் தான் வச்சுருக்காங்கோ. ஆனால் அப்பப்போ கூப்பிடுவேன். பாப்பாங்க கூட சொல்லி காமிச்சா, எந்நேரம் ரத்னா ரத்னா ரத்னான்ட்டே கிடப்பா, இப்போல்லாம் கூப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. லக்ஷ்மின்னு தான் வைக்கலான்னு நினச்சேன், ஆனால் வைக்கல. இப்படி சொரிஞ்சா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி இருந்து எப்படி ஆகிட்டா பார்த்தீங்களா, எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன்னு.
ஆயிடுச்சு. நான் பறக்காட்ட சும்மா ஜம்முனு ஜம்முனு ஜம்முனு. ஏன் மொட்டுக்குட்டி
கட்டுறக்கு இடம் இல்லைங்க, அதனால தான் இப்படி படுத்து படுத்து சாணி ஆக்கிடுறா.
போலாமா?
சுற்றி சுற்றி வர முடியறதில்ல அவனால்.
நேரம் போலாமா? தங்கம் கம்பி எங்க சாமி? அங்க இருக்கா? சரி வர.
Thank you, thanks for வாட்சிங்.
போலாம். சரி சுத்தி போறோம்.